வணக்கம். நாகாலாந்து மாநில ஆளுநர் இலா கணேசன் மருத்துவமனையில் உடல் நலக்குறைவால் அனுமதி. நாகாலாந்து ஆளுநர் இலா கணேசன் உடல் நலம் பெற வேண்டி தேசபக்தர்கள் கூட்டு மிருதன்யை ஜபம் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை செய்தனர். சென்னை தாம்பரம் அடுத்த கௌரிவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் முன்னாள் தமிழக பாஜக தலைவரும் நாகாலாந்து மாநில மேதகு ஆளுநருமான இலா கணேசன் அவர்கள் உடல் நலக்குறைவினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் பூரண நலம் பெற வேண்டி செம்பாக்கம், கௌரிவாக்கம் பகுதியை சேர்ந்த தேசபக்தி நிர்வாகிகள் மிருத்யுஞ்சய ஜபம் கூட்டு பிரார்த்தனை செய்தனர். இதில் பத்துக்கும் மேற்பட்ட குருமார்கள் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜை செய்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த கூட்டு பிரார்த்தனையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு மதகு ஆளுநர் இலா கணேசன் கூடிய விரைவில் நலம் சுகம் நலம் பெற வேண்டி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பின்னர் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட முன்னாள் பாஜக தலைவர் வேதா சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்து நாகாலாந்து ஆளுநர் இலா கணேசன் உடல் நலக்குறைவினால் இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் பூரண நலம் பெற வேண்டி செம்பாக்கம் கௌரிவாக்கம் பகுதி சேர்ந்த தேசபக்தி சேர்ந்த நபர்கள் நாகாலாந்து ஆளுநர் இலா கணேசன் உடல் நலக்குறைவினால் இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் பூரண நலம் பெற வேண்டி செம்பாக்கம் கௌரிவாக்கம் பகுதி சேர்ந்த தேசபக்தி சேர்ந்த நபர்கள் சிறப்பு ஜெபம் மற்றும் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேதகு ஆளுநர் இக்கோயிலில் அடிக்கடி வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். எனவே இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் அவருக்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனை செய்தோம் என கூறினார். பேட்டி தேவசுப்பிரமணியம், செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் முன்னாள் பாஜக தலைவர்.
வளர்த்து தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த நம்முடைய நாகாலாந்து மேதகு ஆளுநர் திரு இல கணேசன் அவர்கள் இன்றைக்கு மருத்துவ மருத்துவமனையிலே உடல் நலத்திற்காக, அவருடைய உடல்நலம் தேறுவதற்காக இன்றைக்கு தனியார் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூரண அவர் மீண்டும் தன்னுடைய தேசப்பணியை ஆற்றுவதற்கு துவங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தேச நம்முடைய கௌரிவாக்கம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இன்றைக்கு மிருத்யுஞ்சய ஜபமும் கூட்டு பிரார்த்தனையும் வைத்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பரமேஸ்வரன்ஜி அவர்கள், விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய ராமன்ஜி அவர்கள், இந்த ஆலயத்தினுடைய அறங்காவலர் மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் அவர்கள் இன்றைக்கு இந்த கூட்டு பிரார்த்தனையை பங்கேற்று இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ஆலயத்திற்கு பலமுறை வந்து வழிபட்டவர் திரு இலா கணேசன் அவர்கள். அதற்கு மேலும் இந்த ஆலயத்தை கடந்த காலங்களில் நிர்வகித்தவர் இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய வீரத்திரு ராமகோபாலன் அவர்கள் அறங்காவலராக இங்கே தொண்டாற்றியவர் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்திலே. ஆகவே இந்த ஆலயத்தில் இன்றைக்கு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் மிக விரைவில் பூரண குணம் பெற்று தேச தேச பணியை ஆற்றுவதற்கான ஆண்டவனிடம் வேண்டி இன்றைக்கு பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம்.